எல்லாருமே பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி அதை மட்டுமே தான் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனால் இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் மிக கனமழைங்கிறது நிறைய மாவட்டங்களில் பதிவாக போகுது. அதை பற்றி நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏற்கனவே நேற்று மாலை நேரங்களிலிருந்தே நமக்கு மழை பொழிய ஆரம்பிச்சிருச்சு. நிறைய மாவட்டங்களில் கனமழை ரொம்ப தீவிரமாகியிருக்கு. இன்னமும் எங்களுக்கு மழை வரலங்கன்னு சொல்ற மாவட்டங்களும் இன்று முதலாக நமக்கு கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக இருக்கும். நிறைய மாவட்டங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது முதல் அறுபது சதவீதம் வரைக்கும் தமிழ்நாட்டில் பரவலாக நிறைய மாவட்டங்களில் மழை பதிவாகியிருக்கு. மழை பெய்யாமலாம் கிடையாது, எல்லா இடத்துலையும் மழை பெய்து கொண்டு இருக்கு. இன்னும் சரிவர மழை பெய்யாத பகுதிகள், இன்னும் எங்களுக்கு வந்து இந்த அக்டோபர் மாதம் தொடங்கி எங்களுக்கு மழையே ஆரம்பிக்கவே இல்லைங்கன்னு சொல்ற பகுதிகள் கூட இப்போ அடுத்து வரக்கூடிய நாட்கள் இன்று முதலாகவே உங்களுக்கு கனமழை அப்படிங்கிறது பெய்ய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அக்டோபர் இரண்டாவது மூன்றாவது வாரங்களில் மிக கடுமையான மழை பொழிவு, மிக கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும். வடகிழக்கு பருவமழை ஆரம்பமே உங்களுக்கு ஒரு மிக கனமழையை கொடுத்துட்டு தான் ஆரம்பிக்க போகுது. இந்த தீபாவளி வர்றதுக்கு முன்னாடியே நிறைய மாவட்டங்கள் கண்டிப்பாக பாதிக்கப்பட போகுது. எந்தெந்த மாவட்டங்கள்னு சொல்லி ரொம்ப மிக தெளிவாகவும் விரிவாகவும் நம்ம பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, புதுசாக இப்போதான் ப்ரோ நாங்கள் பார்க்குறோங்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் வரக்கூடிய நாட்களில் மிக கனமழையிலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். ஒவ்வொரு நாளுமே நம்ம துல்லியமான வானிலை அறிக்கை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் உங்கள் மாவட்டத்தின் பேரை நீங்கள் தெரியப்படுத்துறீங்க. முடிந்தவரை உங்களுக்கு நம்ம பதில் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் தொடர்ச்சியாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஊர் பேரை நீங்கள் தெரியப்படுத்திங்கன்னா மிகச்சிறந்தது. மாவட்டம் மற்றும் ஊர் பேரை நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ல போடுங்க. உங்களுக்காகவே நம்ம தனிப்பட்ட முறையில் வானிலை அறிக்கை உங்களுக்கு கணித்து உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்லேயே நம்ம போட்டுடுறோம். அதுக்கப்புறமா லைக் பண்ணாதவங்க மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணி கொடுங்க. அடுத்ததாக நம்ம தமிழ்நாடு முழுவதும் ஒரு ஏழு முதல் பத்து நாட்களுக்கு கன முதல் மிக கனமழையும் ரொம்ப தீவிரமாக தாங்க இருக்க போகுது. சரி, எந்தெந்த மாவட்டத்தில் எந்த அளவிற்கு மழை பொழிவு இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்த்துடலாம். தமிழ்நாட்டில் படிப்படியாக அநேக மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக இருக்கும். நிறைய பேர் தொடர்ச்சியாக நம்ம வானிலை அறிக்கை கேட்டு வரீங்க. கடலோர மாவட்டங்கள் பற்றி பேசியிருக்கிறோம், உள் மாவட்டங்கள், டெல்டா, தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி என பல்வேறு மாவட்டங்கள் நம்ம பார்த்துருக்கிறோம். நிறைய இடங்கள்ல மழை பொழியவும் ஆரம்பிச்சிருக்கு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே இந்த மிக கனமழைங்கிறது எத்தனை மாவட்டத்திற்கு வரும், கனமழை மட்டும் எத்தனை மாவட்டத்திற்கு வரும் அப்படிங்கிற தகவல் ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் நம்ம போட்டிருப்போம். நேற்று காலை வானிலை அறிக்கையில் நீங்கள் போய் பாருங்க. நேற்று காலை வானிலை அறிக்கையில் உங்களுக்கு தெளிவாக ஒவ்வொரு மாவட்டமாக நம்ம சொல்லியிருக்கிறோம். பார்க்காதவங்க நீங்கள் நேற்று காலை வானிலை அறிக்கையை பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க. சரி, இன்றைக்கு நம்ம என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குறிப்பிட்ட மாவட்டங்களில் மிக கனமழைங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதுல வந்து உள் மாவட்டங்கள் அதிகப்படியாக மிக கனமழை அப்படிங்கிறது பதிவாகக்கூடும். ஆகவே இதுவரை சரிவர மழை இல்லாத மாவட்டத்திற்கு கனமழையும், தொடர்ச்சியாக நம்ம உள் மாவட்டங்கள்ல இந்த சேலம், நாமக்கல், கரூர், அதுக்கப்புறம் டெல்டாவில் இருக்கக்கூடிய தஞ்சை, நாகை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை இந்த பகுதிகள், அதுக்கப்புறமா கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, இது எல்லாமே நமக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாகவே காத்துக்கிட்டு இருக்கு. இந்த பகுதிகளில் தான் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையும் வரும் நாட்கள்ல பதிவாகும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சென்னையிலையும் திருவள்ளூர்லையும் வந்து ரொம்ப தீவிரமான மழை கிடையாது. மாடரேட் டு ஹெவி ரெயின்ஃபால், அதாவது அந்த மிதமானதுலேருந்து கனமழை மட்டும் சென்னை, திருவள்ளூர்ல இருக்கும். ஆனால் காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டுல கன முதல் மிக கனமழை வரைக்கும் எதிர்பாருங்க. இந்த கன முதல் மிக கனமழை அப்படின்னா அந்த மாவட்டத்துல பெரும்பாலும் ஒரு எண்பது முதல் தொண்ணூறு சதவீதம் கனமழையாகவே இருக்கும். ஏதேனும் ஓரிரு இடங்கள்ல மட்டும் மிக கனமழை அப்படிங்கிறது பதிவாகும். அதுக்கப்புறமா அப்படியே நீங்க கீழே வந்தீங்கன்னா கடலூர் மாவட்டங்கள், கடலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக ஒன்று மாலை நேரங்களில் மழை இருக்கும், அப்படின்னா இரவு நேரங்களில் கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கும். எங்க பகல் நேரங்கள்ல மழையே வராதாங்க. பகல்ல மழை வந்தா கூட கொஞ்சம் வெயில்ல இருந்து சமாளிக்க முடியும். பகல்ல மழை வராம பகல்ல அவ்வளோ வெயில் அடிக்குது, அதுக்கப்புறம் இரவு நேரங்கள்ல அவ்வளோ மழை வருது. ஒரு வானிலை வந்து ஒரு சீரற்ற ஒரு நிலைமையில இருக்கு. பகல் என்னடான்னா வெயில் வந்து மே மாதம் போல இருக்கு, இரவு நேரங்கள்ல நமக்கு வந்து நவம்பர் மாதம் போல நமக்கு இரவு நேரங்கள்ல மழை பெய்து கொண்டிருக்கு. ஒரு சீரற்ற ஒரு வானிலையா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல தெரியப்படுத்திருந்தீங்க. வெயில் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இயல்பாக அடுத்து வரும் நாட்களில் மாறிடும், அதை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ நம்ம வடகிழக்கு பருவமழைக்குள்ளே போகிறோம் அப்படிங்கிறதுனால அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் இந்த அக்டோபர் மூன்றாவது நான்காவது வாரத்தில் இந்த வெயிலை விட்டுருங்க, மழை பொழிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஏன்னா வெயிலை விட நமக்கு இரண்டு மடங்கு மழை பொழிவு வந்து காத்துக்கிட்டு இருக்கு. கடலோர மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள் இன்னும் அதிக அளவில் வந்து பாதிக்கப்படும். ஏன்னா கடந்த செப்டம்பர் மாதத்தில் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் மட்டும் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ்ல இருந்து நாற்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நம்ம தென் மாவட்டங்களில் வந்து பதிவாயிருக்குங்க. சாதாரண வெயிலே கிடையாது இது. செப்டம்பர்ல பொதுவாக நமக்கு அதிகபட்சம் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கலாம். ஆனால் கடந்த மாதங்களில் பார்த்தோம் நாற்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை பதிவானது. இந்த அக்டோபர் மாதத்திலும் முப்பத்தி எட்டு வரைக்கும் நமக்கு தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக வந்து பதிவாகிட்டு இருக்கு. இன்னும் நமக்கு படிப்படியாக வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்காம மழை பொழிய அப்படிங்கிற மழை பொழிவுங்கிறது ஆரம்பிச்சிடும். வடகிழக்கு பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடியே நிறைய மாவட்டங்கள்ல மிக கனமழை அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். சரி, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில எல்லா இடங்களுக்கும். அதனால நம்ம ஊர் பேரை வந்து நம்ம குறிப்பிட விரும்பல. ஏன்னா வந்து இந்த ஊர்ல மட்டும் மழை இருக்கும், இந்த ஊர்ல மட்டும் மழை இருக்காதுன்னு சொல்லி ஊர் பேரை நம்ம வந்து பிரிக்க முடியாது. ஏன்னா இப்போ அடுத்து வர மழை எல்லாமே மாவட்டம் முழுவதுமாக தான் இருக்கும். இப்போ தஞ்சாவூர் மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டோம்னா எல்லா இடங்களுமே, குறிப்பாக தஞ்சாவூருடைய தெற்கு பகுதி, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, அதுக்கப்புறம் தஞ்சாவூருடைய நகர பகுதிகள், எல்லா இடங்களுக்குமே நமக்கு வந்து கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே தான் இருக்குது. மாவட்டம் முழுவதுமாக தான் நம்ம சொல்ல முடியும். ஆகவே எந்த ஊரையும் நம்ம குறிப்பிட்டு மழை வரும் வராது அப்படிங்கிறத நம்ம பிரிக்க முடியாது. ஆகவே டெல்டா மாவட்டங்கள் பொறுத்தவரை எல்லா இடங்களுக்கும் கனமழை எதிர்பாருங்க. மழை பெய்யாத மாவட்டங்களுக்கு அதிகரிக்கும். எல்லாருமே வந்து என்ன நினைக்கிறீங்கன்னா ஒரே நேரத்தில் அப்படியே தமிழ்நாட்டில் சென்னையில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் அப்படியே மாலை நான்கு மணிக்கு அப்படியே சரியாக எல்லா மாவட்டங்களிலும் ஒரே நேரத்தில் அப்படியே மழை பெய்யணும்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க. ஒரே நேரத்தில் அப்படிலாம் நமக்கு மழை வராது. சில மாவட்டத்தில் மாலை நேரங்கள்ல இருக்கும், சில மாவட்டத்தில் இரவு நள்ளிரவுல நமக்கு மழை பதிவாகும். எது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு மழை தீவிரம்ங்கிறது கண்டிப்பாக இருக்குது, அதில் மாற்றம் கிடையாது. அடுத்ததாக நம்ம உள் மாவட்டங்களில் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு எல்லா இடங்களுக்கும் கனமழை ரொம்ப தீவிரம் தான். இந்த கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில மழை பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் கன முதல் மிக கனமழை தீவிரமாகும். கிருஷ்ணகிரி, தருமபுரியில அதிக அளவு நமக்கு மழை இருக்கு. அக்டோபர் ஐந்து, ஆறு, ஏழு தேதிகள்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. கிருஷ்ணகிரி, தருமபுரியில உள் மாவட்டங்களில் இரவு நேர மழை பொழிவுகள் தீவிரமடையும். அதுக்கப்புறம் மாலை நேரங்களிலிருந்தே பல மாவட்டங்களில் மழை பெய்ய ஆரம்பிச்சிருது. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் இடைவிடாத கனமழை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் நண்பர்களே. தென் மாவட்ட பகுதிகள் தொடர்ந்து கேட்டிருந்தீங்க. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் அக்டோபர் பதினஞ்சு வரைக்கும், தேதி கொஞ்சம் மறக்காம குறிச்சிக்கோங்க. இந்த தென் மாவட்டத்தில் அக்டோபர் பதினஞ்சு வரைக்கும் மிதமானதுலேருந்து கனமழையா இருக்கும். உங்களுக்கு அந்த மிக கனமழையினுடைய தீவிரம் எப்போ அதிகரிக்கும்னா அக்டோபர் பதினஞ்சுல இருந்து இருபத்தஞ்சுக்குள்ள கன முதல் மிக கனமழைங்கிறது ரொம்ப தீவிரமா இருக்கும் தென் மாவட்டங்களில். மற்ற மாவட்டங்களிலும் மழை இருக்கும், இருந்தாலும் தென் மாவட்டங்களிலும் இன்னும் சற்று கூடுதலான மழை பொழிவுகள் அதிகரிக்க போது அக்டோபர் இறுதியில அக்டோபர் இருபத்தி ரெண்டுல இருந்து முப்பது முப்பத்தி ஒன்று வரைக்கும் இந்த காலகட்டங்களில் சென்னையில் ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகளுக்கும் கன முதல் மிக கனமழையாக அக்டோபர் இறுதி அந்த கடைசி ஏழு நாட்கள் இருக்கு இல்லையா, அந்த அக்டோபர் கடைசி ஏழு நாட்கள்ல சென்னையில் ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளுக்கு கன முதல் மிக கனமழை அப்படிங்கிறதுலாம் பதிவாகும். நம்ம இடையில சொல்லும் போது நிறைய இடங்கள்ல நம்ம தேதிகள் சொல்லுவோம், எந்தெந்த தேதிகளை நமக்கு மழை வரும் அப்படிங்கிறத மறக்காம குறிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர் மாவட்டங்கள் தொடர்ந்து மழை இருக்கு. எல்லா இடங்களுக்கும் கனமழை எதிர்பாருங்க. நீலகிரி, கோயம்புத்தூர்ல சிலர் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. என்ன கேட்டிருந்தீங்கன்னா, எங்களுக்கு இப்ப தென்மேற்கு பருவமழை முடிஞ்சிருச்சு, வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்குது, சென்னைக்கு மட்டும்தான் நிறைய மழை வருமா, நீலகிரிக்கெல்லாம் எங்களுக்கு மழை வராதா அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்தீங்க. வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் சரிசமமாக எல்லா மாவட்டங்களிலும் நல்ல ஒரு தீவிரமான மழை கொடுக்கும். ஆகவே நமக்கு நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில வடகிழக்கு பருவமழையில பெய்ய வேண்டிய சராசரியான மழை பொழிவு நிச்சயமாக இருக்கு. அதுக்காக வடகிழக்கு பருவமழை வந்து மாறுது அப்படிங்கிறதுக்காக நம்ம நீலகிரி, கோயம்புத்தூர்ல மழை பற்றாக்குறை அப்படிங்கிறதெல்லாம் இருக்க போறது கிடையாது. தென்மேற்கு பருவமழையில வேணா நமக்கு வந்து நீலகிரியில வந்து அதிகப்படியான மழை கிடைக்கும். வடகிழக்கு பருவமழையில சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர மற்றும் தென் தமிழக கடலோர மாவட்டங்கள்ல அதிக அளவு நமக்கு மழை கிடைக்கும். ஆகவே நமக்கு அந்தந்த காலகட்டங்கள்ல எந்த அளவுக்கு நமக்கு மழை தீவிரமாகணுமோ எல்லா மாவட்டங்களிலும் உறுதியாக இருக்கும். இந்த வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் கூடுதல் மழை பொழிவுங்க வரக்கூடிய இந்த நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல புயல் சின்னங்கள் இருக்கு. தாழ்வு மண்டலங்கள் அதிக அளவுல இருக்கும். அது புயலுக்கு முந்தைய நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது இந்த நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல அதிக அளவு தமிழ்நாட்டில் கரை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஓரிரு புயல் சின்னங்கள் வந்து உருவாகும். அது எந்த திசை நோக்கி நகரும் அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்களில் தான் நமக்கு தெரிய வரும். அதனால தொடர்ந்து புயல் சின்னங்கள், தாழ்வு மண்டலங்கள் அதிக அளவுல இருக்கு. தயவு செய்து எச்சரிக்கையாக இருங்க. மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் வெயிலின் தாக்கம் எந்த அளவிற்கு இருந்துச்சோ அதை விட இரண்டு மடங்கு மழை பொழிவு கொடுத்துட்டு தான் இந்த வடகிழக்கு பருவமழை முடிவடையும். போதும் என்கிற மழை பொழிவு எல்லா மாவட்டங்களிலும் நூறு சதவீதம் கண்டிப்பாக இருக்கும். லைக் பண்ணுங்க, தயவு செய்து எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரக்கூடிய நாட்கள்லேருந்து மழையிலேருந்து தப்பித்துக் கொள்ளுங்க. நான் மறக்காம நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்க.